பாபு ஃபைன் தாபு அகாமு ஸலாத்த வ ஆத்தவு ஜகாத்த ஃபஹல்லு சபீலகும். ஒருத்தன் தௌபா செஞ்சு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு முறையாக தொழுது ஜகாத்து கொடுத்தா நம்ம அவங்க வழியில் என்ன செஞ்சிடணும், விட்டு விடுங்கள். ஃபஹல்லு சபீலகும், அவங்க அவங்க பாதையில் விட்டு விடுங்கள் என்பது சம்பந்தமான பாடம். வக்கால ஹத்தசனா அப்துல்லா இப்னு முஹம்மது அல் முஸ்னதியா قال حدثنا أبو روح الحرمي بن عمارة قال حدثنا شعبة عن واقد بن محمد قال سمعت أبي يحدث عن ابن عمر رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு ஹதீஸில், உமிர்த்து நான் ஏவப்பட்டிருக்கிறேன், அன்னு காத்திலன் நாச மக்களிடத்திலே போர் செய்வதற்கு நான் ஏவப்பட்டிருக்கிறேன். ஹத்தா எது வரைக்கும் போர் செய்யணும்னா யஷ்ஹது அவர்கள் சாட்சி சொல்லும் வரையிலும். என்ன சாட்சி சொல்லணும்? அல்லா இலாஹ இல்லல்லாஹு அன்ன முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் அவனுடைய தூதர் முகமது நபி என்று அவர்கள் சாட்சி சொல்லும் வரை நான் என்ன செய்யப்பட்டிருக்கேன், போர் செய்வதற்கு ஏவப்பட்டிருக்கிறேன். ஓ யுகீமு ஸலாத்த யோத்து ஜக்காத்து, தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்து கொடுக்கும் வரையிலும் நான் என்ன செய்யணும், அவங்கள்ட்ட போர் செய்யணும். ஃபைதா ஃபாலு தாலிக்க, ஒரு கால் அவங்க அதையெல்லாம் கரெக்டாக செய்து விட்டால் அசமும் மின்னி திமா அகும் அம்வாலகும், அவங்கள்ட்ட இருந்து என்கிட்ட இருந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு பெற்று விட்டார்கள். இல்லாபி ஹக்கில் இஸ்லாம், இஸ்லாத்துடைய சில சட்டத்திட்டங்களை தவிர, இஸ்லாத்துக்குள்ள சில வரம்புகளாக இருக்குது, அதை மீறினா அதுக்கான பனிஷ்மெண்ட் இருக்கும். அதெல்லாமல் மற்ற நேரங்கள் என்னது, அது அவங்களுடைய உடைமை உயிர் பாதுகாப்பாக இருக்கும் என்னிடத்திலிருந்து. ஹிசாபுகும் அலல்லா, அவங்களுக்கான நற்கூலி யார்கிட்ட இருக்குது, அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.